வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேருக்கு வந்து நாளைக்கு கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட் இருக்கிறதா மெசேஜ் வந்திருக்கும். ஸோ அந்த மெசேஜில் எந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எந்த சிலபஸும் தரல. பட் இருந்தாலும் அது கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறதால பேசிக்காக நம்மளுடைய கம்ப்யூட்டர் நாலேஜ் தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஆஹ், சில வெப்சைட்லேருந்து கொஷின்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. அதையே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். பேசிக் கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கிறப்ப ஆஹ், அந்த வீடியோஸோ இல்லை வந்து கொஷின்ஸையோ நீங்கள் வந்து ஆஹ், பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், online exam maker, bro ப்ராஃப்ஸ், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இப்போது அதில் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நிறைய கொஷின்ஸ் வரும். இங்கே பாருங்க, thirty computer skill questions and ஆன்சர்ஸ்னு. So இதில் வந்து கொஷின்ஸ் வித் ஆன்சரே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், what is a commonly used word processing software, அது வந்து மைக்ரோசாஃப்ட் வேர்டு. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும். இந்த மாதிரி வெப்சைட்டில் வந்து நீங்கள் போயிட்டு செக் பண்ணி கொஷின்ஸ் எல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப காம்ப்ளிகேட்டடாலாம் இருக்காது. All the best and thank you.